இங்கே கேரளாவில் ஏப்ரல் மாதம் முடிஞ்சு மே மாதம் தொடங்கிடுச்சு இல்லைங்களா? இப்போ வந்து மழை சீசன் வந்து தொடங்கிடுச்சு. ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. வெயில் இவ்வளோ நாளாக அடிச்சிட்டு இருந்தது. இப்போ மழை பெய்யறது ஒரு விதத்தில் சந்தோஷம்தான். யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் வந்துட்டு அப்படியே போயிடணும்னு நினச்சிட்ருக்கேன் நான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் மாங்காய் மரம் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழையிலையும் கொஞ்சம் காற்றடிச்சிது. அதில் 2 மாங்காவாவது கீழே விழும்னு நினச்சோம். நான் மாங்காய் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்ததால் அப்புறமா ஒன்று கூட கீழே விழல. அதுக்கப்புறம் நாங்கள் 3 பேரும் கிளம்பி பக்கத்து வீட்டுக்கு போயிட்டோம். ஏன்னா அவங்க வீட்டில் நிறைய மாங்காய் மரம் இருக்குது. நாத்தனார் பசங்க வேறு இப்போ மாங்காய் சாப்பிட்டே ஆகணும் இந்த மழைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடம். அதனால் நான் தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன் 2 பேரையும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் ஒரு 4-5 மாங்காய் பறித்து கொடுத்தாங்க. எடுத்துகிட்டு வந்து உப்பு, மிளகா, தேங்காய் எண்ணெய் இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மாங்காய்க்குள்ளே சேர்த்துட்டு நல்லா கவர் உள்ளே போட்டு 4 அடி அடித்தா பாருங்கள், சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.